அனைவருக்கும் வணக்கம். இது அகரம், நான் சித்தார்த். 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் 1.5 வருஷமே இருக்கக்கூடிய இந்த நிலையில முன்னக்கூட்டியே தொடங்கக்கூடிய வேலைகளை அதிமுகவினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தற்போதே தயாராகி வருவதாக செய்திகள் வந்துட்டு இருக்கிறது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பொங்கல் விடுமுறைக்கு பிறகு இந்த தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கான வேலைகளை செய்ய போறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே தயாராகக்கூடிய நிலையில இருக்குது அதிமுக. இந்த நிலையில தான் தேர்தல் பணிகள்ல கடமை உணர்வோட பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர்களுக்கு உண்மையிலே அந்த பணி திருப்தியாக இருக்கிறதா அதையெல்லாம் கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி மூத்த நிர்வாகிகளுக்கு ஆர்டர் போட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுல அதிமுகவினுடைய அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் வலுப்படுத்துறது, அது மட்டும் இல்லாம புதிய உறுப்பினர்களுக்கான அந்த உரிமை சீட்டு இது எல்லாத்தையுமே அவங்க எல்லாருக்கும் போய் சேர்ந்ததா அப்படிங்கிறத ஏற்கனவே ஆய்வு செய்யறதுக்கு டிசம்பர் 7ஆம் தேதி கல ஆய்வு குழுவுக்கு அனுப்பியிருந்தாரு. இந்த கல ஆய்வு குழுவுல KP Munusamy, Natham Viswanathan, பொருளாளராக திண்டுக்கல் சீனிவாசன், தலைமை நிலைய செயலாளராக SP Velumani, அமைப்பு செயலாளர்களாக இருக்கக்கூடிய டி ஜெயக்குமார் மற்றும் தங்கமணி, CV Shanmugam, சே செம்மலை, அருணாச்சலம், மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி வளர்மதி அவர்கள் ஆகியோர் எல்லாருமே இடம்பெற்றிருக்கிறாங்க. கடந்த டிசம்பர் 11ஆம் தேதி இந்த குழு கூட்டம் அப்படிங்கிறது டிசம்பர் 11ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில இது நடந்தது. அந்த நடந்த நிலையில அவங்கவுங்க மாவட்டங்கள்ல சென்று ஆய்வு நடத்த சம்பவங்கள் எல்லாம் நடந்துச்சு. இந்த நிலையில இந்த குழு கூட்டம் கொடுத்த அந்த அறிக்கையின்படி தற்போதே தேர்தலுக்கான வேலைகளை எல்லாம் ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறதாகவும் நமக்கு செய்திகள் வருகின்றது. இதுக்கு பிறகு ஜனவரி மாதத்துல, அதாவது பொங்கலுக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க மாவட்ட ரீதியான ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள போறாங்க. அந்த மேற்கொண்டுட்டு அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் சந்தித்து 2026 தேர்தலுக்கான தேர்தல் வியூகம், யார் யாரெல்லாம் வேட்பாளர்கள், இதையெல்லாம் கலந்து பேசி டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு தயார் நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னும் செய்திகள் வருது. இது தொடர்பாக மதுரையிலே செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவை சேர்ந்த ராஜன் செல்லப்பா அவர்கள் சொல்லும் பொழுது, தமிழ்நாடு முழுக்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக சொல்றாரு. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏனென்றால் முன்னாடி கூட நடக்கலாம் அல்லது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். எப்போது நடந்தாலும் அதிமுக தயாராக இருக்கிறது. தயாரான நிலையில் இருக்கக்கூடிய அதிமுக 2026ஆம் ஆண்டுல ஆட்சி நிச்சயமாக அமைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னும் தமிழ்நாடு அரசு அதுக்கேற்ற நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல வந்து உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்கணும். அது மட்டும் இல்லாம யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு சொல்லும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புறோம் அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல அதிமுகவினர் போஸ்டர் ஒட்டிய நிகழ்வுகளை எல்லாம் நாம பார்த்தோம். அதிமுக இந்த தேர்தல் பணிகளுக்காக பிரசாந்த் கிஷோரனுடைய ஐபேக் டீமை அணுகப் போவதாக செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருக்கிறது. இந்த ஐபேக் டீமினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து இப்போ மறைமுகமா இருந்தாலும் கூட இந்த நிறுவனத்திற்கு வேலை செய்யக்கூடிய வேலைகளை நேரடியா செய்யாம மறைமுகமா செஞ்சுட்டு வர்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐபேக் நிறுவனத்தை அணுகப் போவதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. இந்த ஐபேக் நிறுவனம் யாருடைய நிறுவனம் என்று கேட்டீர்கள் என்றால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிரசாந்த் கிஷோரனுடைய நிறுவனம் தான் இந்த ஐபேக் டீம். இந்த ஐபேக் டீமுக்கு பிரசாந்த் கிஷோர் நேரடியாக வேலை செய்யலனாலும் கூட மறைமுகமாக வேலை செஞ்சுட்டு வராரு. எப்படி ஜெகன்மோகன் ரெட்டி ஐபேக் டீமை பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றினாரோ அது போன்ற ஒரு வியூகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்வதாக செய்திகள் எல்லாம் வந்திருக்கிறது. இதை முன்பே சுதாரித்துக் கொண்ட திமுக ஷோ டைம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை அணுகுகிறது. இந்த ஷோ டைம் நிறுவனம் யாருடைய நிறுவனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராபின் சர்மா அப்படிங்கிற ஒருத்தருடைய நிறுவனம். இந்த நிறுவனம் மகாராஷ்டிரா தேர்தலில் சிவசேனாவுடைய இரண்டு பிரிவாக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, இந்த ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே, இந்த ஏக்நாத் ஷிண்டேவுக்கு பெரும்பாலும் வேலை செய்ததும் இந்த ராபின் சர்மாவுடைய ஷோ டைம் நிறுவனம் தான். மகாராஷ்டிரா தேர்தலில் அந்த அவருடைய மோதல் போக்கு, அது சிவசேனாவுடைய இரண்டு பிரிவுகள் இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கு கடுமையாக இருந்த போது உத்தவ் தாக்கரேனுடைய அணி மிக பலம் வாய்ந்த அணியாக இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த உத்தவ் தாக்கரேனுடைய பலத்தை மீறியும் கூட ஏக்நாத் ஷிண்டேனுடைய அணி பெரும்பான்மையான வெற்றியை கைப்பற்றியிருந்தது. அந்த பெரும்பான்மையான வெற்றியை கைப்பற்றுறதுக்கு காரணமாக இந்த ராபின் சர்மாவுடைய ஷோ டைம் நிறுவனம் தான் இருந்தது. இதே ஷோ டைம் அமைப்பு தான் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய உதவியை செஞ்சு அதோடைய வெற்றிக்கு பணியாற்றியது. இந்த நிறுவனத்தை தான் திமுக அணுகப் போவதாகவும் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆலோசனை நடத்தி வருவதாகவும் செய்திகள் போய்கிட்டு இருக்கிறது. இந்த 2026 தேர்தல் களம் இனி எப்படியாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.